80 சீட் கேட்ட பாஜக, அடித்து விரட்டிய எடப்பாடி, மோதிக்கொண்ட அதிமுக பாஜக நிர்வாகிகள், முடிவுக்கு வரும் அதிமுக பாஜக கூட்டணி. அதாவது 2026 தேர்தலை ஒட்டி அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கும் நிலையில் தமிழகத்தில் வலுவாக காலூன்ற நினைக்கும் பாஜக அதிமுகவிடம் கூடுதல் சீட்டுகளை கேட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த மக்களவை தேர்தலில் பெற்ற வாக்குகளை வைத்து 80 தொகுதிகளுக்கும் மேல் பாஜக கேட்பதாக சொல்லப்படுகிறது. 20 தொகுதிகள் தான் என எடப்பாடி உறுதியாக இருக்கும் நிலையில் 40 தொகுதிகளையாவது ஒதுக்க வேண்டுமென பாஜக வற்புறுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலை மிக சீரியஸாக எடுத்து வேலை பார்த்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து அதற்கு பிறகு நடைபெற்ற பெரும்பாலான தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக படுதோல்வியை சந்தித்து வருகிறது. அதிமுக வரலாற்றில் அடுத்தடுத்து இரு சட்டமன்ற தேர்தல்களில் தோற்றதில்லை என்ற சாதனையை தக்க வைக்க மிக கடுமையாக போராடி வருகிறார். அதிமுகவில் இருக்கும் சீனியர்கள் அடுத்தடுத்து திமுகவில் இணைவது அவருக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. கட்சியும் பல அணிகளாக சிதறுண்டு கிடக்கும் நிலையில் இறுதியாக பாஜக கூட்டணியை நம்பி இருக்கிறார் எடப்பாடி. கடந்த மக்களவை தேர்தலில் பாஜகவுடன் பாமகவும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. அதிமுக தேமுதிகவுடன் கூட்டணி சேர்ந்தது. தேர்தல் முடிவுகள் இரு கூட்டணிக்குமே பலத்த அடியை கொடுத்தது. அதிர்ச்சி தரும் விதமாக 10 தொகுதிகளில் அதிமுகவை பாஜக கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு தள்ளியது. இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்த எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். தமிழகத்தின் தேர்தல் பொறுப்பாளராக பைஜெயந்த் பாண்டா நியமிக்கப்பட்டிருக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி சந்தித்து பேசி வருகிறார். மேலும் இந்த கூட்டணிக்குள் தேமுதிக பாமகவை அழைத்து வரும் வேலைகளும் நடைபெற்று வருகிறது. இது ஒரு புறம் இருக்க அதிமுக பாஜக கூட்டணியில் ஆரம்பத்திலே சலசலப்புகள் என தொடங்கியிருக்கிறது. கடந்த மக்களவை தேர்தலில் சுமார் 10 தொகுதிகளில் பாஜக நல்ல வாக்குகளை பெற்றது. சட்டசபை தொகுதிகள் என்ற அளவில் 81 தொகுதிகளில் அதிமுகவை விட பாஜக அதிக வாக்குகளை பெற்றிருந்தது. அந்த பட்டியலை தயாரிக்கும் பாஜக தலைமை அதனை எடப்பாடியிடம் கொடுத்து அதில் 45 தொகுதிகளை தர வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. அதில் பல அதிமுக எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் போட்டியிட தயாராக இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி கடும் அதிர்ச்சி அடைந்ததாக சொல்லப்படுகிறது.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக ஆகியவை கூட்டணி அமைத்து போட்டியிட்ட நிலையில் 170க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அதிமுகவும், 23 தொகுதிகளில் பாமகவும், 20 தொகுதிகளில் பாஜகவும் போட்டியிட்டது. அதில் 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அதிமுக வென்றது. பாஜக 4, பாமக 5 தொகுதிகளில் வென்றது. இந்த நிலையில் வரும் தேர்தலில் இதேபோல, அதாவது பாமகவுக்கு 25, பாஜகவுக்கு 20 தொகுதிகளை ஒதுக்க திட்டமிட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தேமுதிக வந்தால் அந்த கட்சிக்கும் 20 தொகுதிகளை ஒதுக்கிவிட்டு மீதமுள்ள தொகுதிகளில் அதிமுக போட்டியிடலாம் என்பதுதான் எடப்பாடியின் எண்ணம். ஆனால் பாஜகவின் இந்த நிபந்தனையால் எடப்பாடி பழனிசாமி நெருக்கடியை சந்தித்துள்ளார். அதே நேரத்தில் 40 தொகுதிகளையாவது கேட்டு பெற வேண்டும் என பாஜகவும் பிடிவாதமாக இருக்கிறது என்கின்றனர். மேலும் பீகார் சட்டசபை தேர்தலில் NDA கூட்டணி அபார வெற்றியை பெற்றுள்ள நிலையில் அடுத்ததாக பாஜகவின் கவனம் மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாடு பக்கம் திரும்பியிருக்கிறது. தொடர்ச்சியாக பல்வேறு மாநிலங்களில் அடைந்து வரும் வெற்றியால் இந்த தேர்தலில் அதிமுகவிடம் கூடுதல் தொகுதிகளை பெற்று தீர வேண்டும் என்பதில் பாஜக குறியாக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆக பீகார் சட்டசபை தேர்தலில் NDA கூட்டணி 202 தொகுதிகளில் வென்று மீண்டும் ஆட்சி அமைக்க உள்ளது. இதில் பாஜக 89 தொகுதிகளையும், JDU 85 தொகுதிகளையும், லோக் ஜனசக்தி கட்சி 19 தொகுதிகளையும் கைப்பற்றியது. NDA கூட்டணியில் இந்த வெற்றிக்கு பின் பல்வேறு கணக்குகள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக தேர்தலுக்கு முன் மகளிருக்கு அளிக்கப்பட்ட ரூபாய் 10,000 மாற்றத்தை ஏற்படுத்தியதாக கருதுகின்றனர். அதேபோல் தேர்தலுக்கு முன் மேற்கொள்ளப்பட்ட SIR நடவடிக்கை சிராக் பாஸ்வானை கூட்டணிக்குள் கொண்டு வந்தது. தேஜஸ்வி யாதவ் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை இந்தியா கூட்டணியில் ஒவைசியா ஏற்காதது என்று NDA கூட்டணியில் வெற்றிக்கு ஏராளமான காரணங்கள் பட்டியலிடப்பட்டு வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் பாஜக உடனடியாக அடுத்த தேர்தலுக்கு தயாராகி வருவதாக தெரிகிறது. பாஜகவின் முக்கிய குறியாக மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாடு மாநிலங்கள் மாறியிருக்கின்றன. மேற்கு வங்கத்தின் ஏற்கனவே பாஜக எதிர்க்கட்சியாக இருக்கும் சூழலில் அடுத்த தேர்தலில் வென்று ஆளுங்கட்சியாக உருவாக வேண்டும் என்று கணக்கு போட்டுள்ளது. அதேபோல் தமிழ்நாட்டில் NDA கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டி வருகிறது. இதனால் இம்முறை அதிமுகவிடம் கூடுதல் தொகுதிகளை பாஜக பெறலாம் என்று கருதப்படுகிறது. கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாஜக 20 தொகுதிகளில் போட்டியிட்டது. அதில் வெறும் 4 தொகுதிகளில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்ற நிலையில் இம்முறை 40 முதல் 50 தொகுதிகளில் பாஜக போட்டியிட திட்டமிட்டு வருகிறது.
மேலும் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு தொகுதி என்றும் தென் மாவட்டங்களில் கூடுதலாக சில தொகுதிகளையும் கணக்கிட்டு பாஜக பேரத்தை தொடங்கியுள்ளதாக பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாதத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாடு வர அதிக வாய்ப்புகள் இருப்பதால் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டு விரைவில் முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் SIR நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதால் பாஜக அதனை பயன்படுத்திக் கொள்ளும் என்ற விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். அதேபோல் பாஜக போட்டியிடும் தொகுதிகளில் பூத் கமிட்டியை கூடுதல் வலிமையாக்க அமித்ஷா உத்தரவிட்டுள்ளார். இதனால் இந்த தேர்தலில் பாஜகவின் செயல்பாடுகள் குறித்து எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது அதிமுக உட்கட்சி விவகாரம், அதிமுக பாஜக கூட்டணி குறித்து அமித்ஷாவுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள், நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்பது செங்கோட்டையனின் கலக குரல். இதற்கு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், OPS அணி, சசிகலா ஆதரவு தெரிவிக்கின்றனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதனை திட்டவட்டமாக நிராகரித்து விட்டார். இந்த கலக குரல் எழுப்பிய செங்கோட்டையனின் கட்சி பதவிகளையும் பறித்துவிட்டார். மேலும் டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை செங்கோட்டையன் சந்தித்து பேசினார். அதிமுகவின் உட்கட்சி பிரச்சினை குறித்து அமித்ஷாவிடம் செங்கோட்டையன் பேசியது சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி இன்று டெல்லி புறப்பட்டு சென்றார். டெல்லியில் முகாமிட்டு எடப்பாடி பழனிசாமி துணை ஜனாதிபதி CP ராதாகிருஷ்ணனை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். பாஜக தேசிய தலைவர் JP Nadda உள்ளிட்டோரையும் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து இன்று இரவு 8 மணிக்கு அமித்ஷாவை அவரது இல்லத்தில் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசினார். முன்னதாக நேற்று சென்னையில் நடைபெற்ற அண்ணா பிறந்தநாள் விழாவில் பேசிய எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் அதிமுகவின் உட்கட்சி பிரச்சினை பற்றி பேச்சுவார்த்தை நடத்துவதாக எழுதுகிற பத்திரிகையாளர்களே, எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம்தான் முக்கியம். இதில் இம்மியளவும் கூட விட்டு கொடுக்க மாட்டேன் என்றார். மேலும் OPS, TTV Dinakaran ஆகியோரை மீண்டும் அதிமுகவில் சேர்க்கும் பேச்சுக்கே இடமில்லை என்பதையும் திட்டவட்டமாக தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு துரோகம் செய்தால் நடு ரோட்டில்தான் நிற்பார்கள் என செங்கோட்டையனுக்கும் எச்சரிக்கை விடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.